ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீம்பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா வீட்டில் மாடு கன்று போட்டுச்சு. அதை அம்மாச்சி வீட்டில் அடுப்பில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ஏலக்காயை ஒரு 6 ஏலக்காயை சர்க்கரை வச்சு நுணுக்கிக்கோங்க அம்மியில். அம்மாச்சி தான் நுணுக்கிட்டு இருக்காங்க. 1.5 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. நுணுக்கி வச்சுருந்த ஏலக்காயை போட்டுருங்க. தேவையான அளவு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இட்லி பானையை வச்சு தண்ணி சூடாகட்டும். அம்மாச்சி தான் அடுப்பு எரிச்சிட்டு இருக்காங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. வடிகட்டை வச்சு வடிச்சிருங்க. இந்த ஏலக்காய் அப்புறம் சர்க்கரையில் இருக்க தூளெல்லாம் வந்துடும், கல்லெல்லாம். மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் கரண்டியில் குத்தி பாருங்கள். சூப்பரான சாஃப்டான சீம்பால் ரெடி ஆயிரும். பசுமாட்டு சீம்பால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.